முரட்டு சிங்கல் ஜெய் அவர்களை பேச அழைக்கிறோம் வந்திருக்க மீடியா பீப்புள் அண்ட் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னால் இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும் போது நான் கேட்டேன் சார் சத்யராஜ் சார் படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது சார் வந்து ஆமா அப்படின்னாங்க ஸோ நானுமே கதை ரொம்ப பிடிச்சிருந்து டேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்து இந்த படம் ஓகே சொன்னதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு மூணு பேர் தான் ஃபஸ்ட்டு வந்து சத்யராஜ் சார் ஸோ அவர் படம் பண்ணுறாருன்னு சொன்னாங்க அப்புறம் யோகி பாபு டார்லிங் வந்து பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க அப்புறம் மெயினாக மியூசிக் வந்து இம்மான் சார் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இதுக்கு மேலே நான் அவங்களே ஃபில்டர் பண்ணி ரெடியாக தான் வச்சுருப்பாங்க படத்தை ஸோ நம்ம போய் நடிச்சுட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல சார் சொன்ன மாதிரி பாஸ்டிங் டைம் சோ சாப்பிட முடியாது அந்த மாதிரி இருக்கும் பட் எனக்கு வந்து அது அது ஒரு பிரச்சனையாவே தெரியல ஏன்னா ஆஹ் சாப்பிடாம பசி இல்லாம அது ஒரு அது ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயம்ன்றதுனால அது கொஞ்சம் ஈஸியா இருந்தது பட் கூட இருக்க ஆர்டிஸ்ட் அந்த காமெடி அடிச்சு அது சிரிச்சு அதுக்கு ஒரு வயிறு வலி வரும்ல அதைதான் தான் பயமா இருக்குது இப்போ ஷூட்டிங்ல ஐயோயோ யார் என்ன காமெடி அடிக்கறாங்கன்னு தெரியலையே இன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேலே ரொம்ப கஷ்டம் அவங்க கூட பேசுறது அது அது சிரிச்சா எனக்கு தெரியும் அதுக்கப்புறம் பசிக்கும் அப்படின்ட்டு அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணோம் இதுவே போராட்டமா இருந்தது டைரக்டர் சார் கொடுக்குற டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாயிடுச்சு இவங்க கூட இந்த போராட்டங்களுக்கு அப்புறம் கூட எப்பவுமே ஒரு சீன் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்க தான் இருப்போம் இது இப்படி பண்ணிக்கலாமா இந்த டைலாக் இப்படி மாத்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா ஓகே உங்களுக்கு என்ன பிடிக்குதா ஓகே உங்க உங்க சைட்லயே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப ஒரு ரெண்டா சொல்வார் இது மாத்திக்கலாமா கடைசியில பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காரு அதுதான் இருக்கும் தேர்ட் இல்லா ஸோ அவங்க வந்து அது நம்ம வழியில விட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன வேலை வேணுமோன்றது வாங்குவாரு அதே மாதிரி தான் கேமராமேன் சார் சார் என்னோட ஸ்கின்னுக்கு வந்து இந்த மாதிரி சொல்ற தப்பு தான் நான்லாம் பட் இருந்தாலும் இந்த கலர் லைட் தான் சார் நல்லா இருக்குன்னு ஓகே ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே லைட்லாம் கொஞ்சம் எனக்காக ஒர்க் பண்ணி மாத்தி இந்த லைட்லேயே போலாம் அப்படின்னு சொல்லி நான் அது ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் அது நீங்க கேட்டோன்னு புரிஞ்சுக்கிட்டு அது உடனே எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் அது மாதிரி தான் படத்துல எவ்ரி சும்மாவே சொல்ல ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த படத்துல நான் ஷூட்டிங் பண்ணனா எவ்ரி நான் போகும்போது ஒரு ஆர்ட்டிஸ்ட்டை பார்ப்பேன் ஒரு நாள் போனா நிலநிலவி சார் இருக்காரு ஒரு நாள் போனா என்ன என்ன படத்துக்கு வந்திருக்குனே தெரியாது டெய்லி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க சோ அவ்வளவு ஆர்டிஸ்ட் இந்த படத்துல இருக்காங்க அண்ட் எல்லாருமே சும்மா ஒரு க்ரவுட் ஒரு கும்பல் அப்படின்றதுக்காக எல்லாமே அவங்க பண்ணிருக்க ரோல் எல்லாமே அந்த ஆர்டிஸ்ட் பண்ணதான் அது அவ்வளவு பெர்ஃபெக்ட்டா இருக்கும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுதான் தான் அந்த ஆர்ட்டிஸ்ட்டை சொல்லி டைரெக்டுமே அந்த ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணியிருக்காங்க ஸோ இந்த படத்தை பற்றி நம்ம நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் பட் பர்ஸ்னலாக கேட்டால் எனக்கு படம் வந்து இந்த மாதிரி படம் இப்போ இருக்கணும் ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பிளட் அந்த மாதிரிலாம் இருக்குது ஸோ நடுவில் இப்படியும் ஒரு படம் ஃபேமிலியாக ஒரு ஒரு ஜாலியாக ஒரு சிரிச்சுட்டு தேட்டரை விட்டு வரும்போது எதுவுமே பாரமே இல்லாமல் முடிஞ்சா இருக்கிற பாரம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வர மாதிரி இருக்கிற படங்கள் பண்ணணும் ரொம்ப ஆசை ஸோ அந்த மாதிரி தான் அந்த படம் அமைஞ்சுது ஸோ இந்த படம் வந்து என்னென்னா யாருக்குமே இது ஒரு பெரிய ஹிட் ஆகுது ஹிட் ஆகுது பட் யாருக்குமே எந்த ஒரு தப்பு தப்பான பழக்கத்தை இந்த படம் சொல்லி கொடுக்காது ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமா தான் இருக்கும் தமிழ்ல ஸோ அதனால் எல்லாருமே படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் தேங்க்யூ ஸோ மச் பத்திரிகை நண்பர்களுக்கும் கலையுலக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்குதான் எனக்கு ஒரு சஸ்பென்ஸ் உடஞ்சிரு சிங்க என்ன சிங்கிளா திறக்குதா யோகி பாபி சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சரி நல்ல விஷயம் தான் இப்போ இந்த பட பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா என்ன ஒரு ஆபத்து இருக்கு தெரியுங்களா இந்த படம் பெரிய சக்சஸ் ஆச்சுன்னா எந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடந்தாலும் கரண்ட் ஆஃப் பண்ண சொல்லுவாங்க சார் அது லைட் போனா சார் படம் சக்சஸ் ஆகு அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு சென்டிமெண்ட் வந்து சேர்ந்துருக்கும் சேர்ந்துடும் இந்த படத்தை பத்தி பேசினா எல்லார்த்த பத்தி பேசணும்னா இந்த டேபிள் திருப்பி போட்டு இங்க பாத்து பேசணும் அங்க பார்த்தா பேசணும் அவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க இது உண்மையிலேயே இந்த அளவு கேதர் பண்றது பெரிய கஷ்டமான விஷயம் என்ன இதுல இருக்கிற அவ்வளவு பேரு பயங்கர பிஸியான ஆர்டிஸ்ட் இன்னைக்கு நான் திரும்ப திரும்ப கேட்டேன் தம்பி யோகி பாபு கண்டிப்பா வந்துட்டு வர வந்துட்டு வரான்னு கேட்டேன் என்ன அவ்வளவு பிஸியா ஆளு கரெக்டா வந்துட்டாரு மத்தவங்க எல்லாரும் எங்கெங்கயோ மாட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யுவராஜ் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு எனக்கு இல்லை புதுசாக மேடைக்கு வரவங்க நிறையா பேர் சொல்லுவாங்க நான் எனக்கு எனக்கு மேடையில் பேசி அவ்வளோமா பல்கம் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல அது உங்களுக்கு என்ன மொழியில் வரதோ அப்படி பேசிட்டு போக வேண்டியதான் அவர் அடித்தார் பாருங்க நான் வந்துங்க முதல் படங்க இப்படித்தானுங்க எடுத்துனுங்க அப்புறம் படம் எடுக்கும்போது தானுங்க தெரிஞ்சதுங்க படம் பார்க்கறதுக்கு வேணா சுலபமாக இருக்குங்க எடுக்கிறது வந்து பெண்டு கிளண்டு போங்க அவ்வளோதான் அதனால வந்து எல்லாருக்கும் சொல்றேன் எனக்கு இந்த மேடை புருசு மைக்கில் பேசி புருசு அப்படிலாம் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை யுவராஜ் மாதிரி நம்மளுக்கு என்ன வருமோ அடிச்சு கிளப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அதையே தான் நம்ம டைரக்டர் பிரதாப் பண்ணாரு பெரிய விஷயம் இப்போ ஆர்டிஸ்ட் சேர்த்தி வச்சு இப்படி ஒரு படம் எடுக்கிறது எனக்கு என்ன ஒரு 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 பேட்டர்ன் படம் வரையில நம்மளுக்கு சில படங்கள் வெற்றி அடையில நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா அது மாதிரி இப்போ இந்த கஜராஜாவும் குடும்பஸ்தனும் ஓடுறது வந்து ஒரு சரி இப்போ ஜனங்களுக்கு ஒரே ரத்தம் கொலை அதையே பார்த்து பார்த்து இந்த மாதிரி ஒரு குடும்ப படத்தை ஜாலியாக காமெடியா பார்க்கறது ரொம்ப ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டு ரெண்டு படத்தின் மூலமா நம்மளுக்கு நிரூபணம் ஆயிருக்குது அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அதனால நானும் ஜெய்யும் ஒரு பெரிய வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம் ஆறு வருஷம் தானே ஆச்சு பார்ட்டி படம் எடுத்து ராஜா பன்னெண்டு வருஷம் கழிச்சு கோல் போட்டுருச்சே நாங்கள் ஃபிஜியில அவர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல பார்ட்டின்னு ஒரு படம் நடித்தோம் ரொம்ப ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தோம் அப்படிங்கிறது அந்த அந்த படமும் கூடிய சீக்கிரம் வெளியானோம் இன்னைக்கு ஜெய்கிட்ட பேஸ்ட்ரிகள் தான் கேட்டேன் ஜெய் ராணி வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிருக்குமா அப்படின்னு சார் பன்னெண்டு வருஷம் ஆச்சு சார் அப்படின்னு ஐயோ பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சா அப்படிங்கிறது அப்போ வரையல் தான் நம்மளுக்கு தெரியுது அதே மாதிரி நம்ம நல்ல பட்டம் கொடுத்தீங்க இசை வள்ளல் இசை இல்ல அது சில சமயத்துல அந்த இமான் அப்படின்னு பேர் இருக்கையில் இசை வள்ளல் இமான் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பழிச்சின்னு இருக்கு இல்லையா அது மாதிரி இந்த படத்தில் நிறைய அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சுக்கிறாங்க நானும் கூட இந்த படத்துக்கு ஷூட்டிங் போய் ஒரு கெத்தாக போனேன் என்னன்னா அஜித் விஜயோட ஹீரோயின்னு தப்பா நம்மளுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க நம்ம இன்னும் யூத்து தான் யாருப்பா உங்களுக்கு அவங்களுக்கு ஜோடியாக நடிக்கிறீங்கன்னு கீர்த்தனாங்க விஜய் கூட அஜித் கூட எல்லாம் ஜோடியாக நடிச்சவங்க இப்போ எனக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க அப்படின்னு பட் அது அவங்களுக்கு சந்தோஷமாக பிறந்ததான்னு தெரியல அதையும் யோசிச்சுக்கணும் இல்லையே மட்டும் சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரி படங்கள் ஓடுறது வந்து ஒரு இப்போ சினிமாங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே உள்ள போனோம் ஜாலியா சிரிச்சோம் வந்தோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அதே மாதிரி இந்த படத்துல வந்து அப்போ இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு வந்து ரொம்ப கலகலப்பா இருந்தது யோகி பாபு சொன்ன மாதிரி கவண்டமணி அண்ணன் கொண்டு நடிக்கல சிரிச்சுக்கிட்டே இருப்போம் எல்லா வசனத்தை மறந்து அப்புறம் நாங்களே சொந்தமா வசனம் பேசுறது அந்த மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து அவ்வளவு பேரு ஆனந்தராஜன் இளஹல் ரவி இளவரசன் எல்லாருமே டீம் இது வந்து அவ்வளவு ஜாலியா இருந்தது பேர் இங்க வந்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் நிச்சயமா இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது நல்ல உள்ள ஒரு வெள்ளந்தியான தயாரிப்பாளர் கிடைச்சிருக்காரு ஆனா உஷாரானால்தான் உஷாரானால்தான் தான் தான் அவரே வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டு இந்த கேரக்டருக்கு இவங்க நல்லா இருக்கு அந்த கேரக்டருக்கு அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி பட்ஜெட்டை அவரே ஏற்றி விட்டார் அதனால பிரதாப் உங்க மேலே பொல்லா போறாது ஏன்னா வந்து இவ்வளவு பேரையும் வச்சுட்டு அவ்வளவு சிக்கனமா படம் எடுத்தாருங்க சொன்ன டைம்ல டக்கு டக்குன்னு எடுத்து யார் எப்படி அந்த டைரக்டருக்கு வந்து அந்த எடிட்டிங் நாலேஜ் இருந்துருச்சுன்னா ரொம்ப முக்கியம் தான் ஒரு படத்தை சீக்கிரமா டைரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு அந்த எடிட்டிங் நாலேஜ் இருந்தால் வந்து இல்லைன்னா அஞ்சு நாள்ல எடுக்கிற சீனை பத்து நாள் எடுத்துக்கிட்டு இருப்போம் அது இல்லாமல் ரொம்ப சிக்கனமாக எடுத்து நல்லபடியா முடிச்சிருக்காரு எல்லா வகையிலையும் ஒரு சந்தோஷமான படம் எனக்கு இந்த படத்தினுடைய வெற்றிக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன் நன்றி வணக்கம் நடை அழகா சிறந்த நடிப்பழகா எங்களின் பேரழகா யோகி பாபு அவர்களை பேச அழைக்கிறோம் தமிழ் சினிமாவில் ஹீரோக்கள் மாறலாம் ஹீரோக்கள் அடுத்த லெவலுக்கு போகலாம் ஆனாலும் எங்கள் சொல்லுங்க எங்கள் யோகி பாபு எப்போதும் அதே இடத்தில் எல்லோருக்காகவும் எல்லார் படங்களிலும் நடித்து கொடுப்பார் பேரழகன் யோகி பாபு அவர்களை பேச அழைத்து பெருமை எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு அவ்வளோ பேச வராது ஏதாவது தப்பாக பேசுனா கொஞ்சம் மன்னிச்சிடுங்க இந்த கதை எழுதி முடித்த உடனே இந்த கதையை எழுதி முடித்தோடனே முத மொதல் நண்பன் யோகி பாபு சார் தான் போய் பார்த்தேன் பார்த்தோன்னே அவர் கதை கேட்டார் ரொம்ப பிடிச்சி பண்ணலாம் அப்படின்ட்டார் அதெல்லாம் தான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு ஸ்டார்ட் ஆவொடனே அப்புறம் நிறையா பேத்துட்டு போனேன் அதுக்கப்புறம் நம்ம யுவராஜ் சார்கிட்ட போய் இந்த போய் இந்த கதையை சொன்னேன் சொல்லும்போது அவர் வந்து ஃபஸ்ட்டு முறை கேட்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பிடிச்ச உடனே இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் யார் யார் வேணும் ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் யோகிபாப் சார் அதுக்கப்புறம் ஜெய் சார் அப்புறம் இந்த கேரக்டர் இருக்குது இந்த கேரக்டர்னு அப்புறம் ஒவ்வொரு கேரக்டர் என்னன்னு இவரே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு இவருவரசு சார் இதுக்கு போயிடலாம் அது வந்து அவர் போயிடலாம் அப்புறம் இவர் கிங்ஸ்லி கூப்பிடலாம் அப்புறம் இதுக்கு இந்த கேரக்டர் வந்து மொட்டராஜன் சாரை போடலாம் பார்த்தா இங்க இங்க பட்ஜெட் யாரு இவருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல ஆனால் எல்லாத்தையுமே வந்து போடலாம் போடலாம் போகலான்னு சொல்லிட்டு வேறு அப்படி டோட்டலாக பார்த்தா இருபத்தஞ்சு ஆர்டிஸ்ட் அப்புறம் பட்ஜெட் போட்டு பாக்குறாங்க இவருக்கு சாக்காவது ஐயோ தெரியாத சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இவரு ஒரு பக்கம் ஒரு ஃபீல் ஆகுறாரு அதுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் இந்த இந்த படத்தை நம்ம பண்றோம் ஏன்னா இவ்வளவு காஸ்டிங் இருந்தாதான் அது ஒரு ஒரு விஷயத்த எப்படி சொல்றோங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கு அதனால இந்த கதைக்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட் தேவை நம்ம கண்டிப்பா இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யுவராஜ் சார் ஸ்டார்ட் பண்ணாரு அதுக்கப்புறம் நான் சத்யராஜ் சார போய் மீட் பண்ணோம் மீட் பண்ணும்போது அவரு ஒரே ஒருத்தர் ஒரே ஒரு அர்த்தம் சொன்னார் இந்த படத்தில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாரு அப்புறம் அவருக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சது அவர் வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் அந்த இதில் வந்து ஒரு ஸ்கேலு அப்படியே மாறிச்சு அதுக்கப்புறம் ஜெய் சாரை மீட் பண்ணி பேசணும் ஜெய் சார் மீட் பண்ணி பேசும்போது அவர் கதையை கேட்டார் கதையை கேட்டோடனே ரொம்ப பிடிச்சிச்சி கட்டி பிடிச்சி பண்ணலாம் அப்படின்ட்டார் அப்போ ஷூட்டிங் டைமில் என்னென்னா அவருக்கு வந்து என்னென்னா இந்த ரம்ஜானில் வந்து நோன்பு இருந்தார் நம்மளால் ஒரு வேலை சாப்பிட்றாவே டென்ஷன் ஆயிரும் அடுத்த வேலை பார்க்கும்போது என்னடா சாப்பாடு முடியு அவர் மூணு வேலையுமே சாப்பிட மாட்டார் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருந்து மூணு வேலையுமே வந்து நடிச்சு கொடுத்தாரு அது அது அவருக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியாது ஆனா அவரோட வலி எனக்கு தெரியும் அந்த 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 பசியோட ஒரு அவர் இருந்த நாளுமே சாப்பிடாம தான் வந்து ஒர்க் பண்ணாரு அந்த இருந்த சமயத்துல இருந்தோ கஷ்டப்பட்டாரு அவ்வளவு வழி வேதனையோட பண்ணாரு அது எனக்கு எனக்கு நல்லா புரிஞ்சது ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் அதுக்கப்புறம் யோகி பாபு சார் வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணாரு எல்லா எல்லாத்திலயும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாரு இந்த படம் முக்கியமா நகரத்துக்கு காணமே யோகி பாபு சார் மிக்க ஒரு மெயினான ஒரு இது அதுக்கப்புறம் சாயிதன்யா அவங்க அப்புறம் இவர் அண்ணன் அப்புறம் ஸ்ரீமன் சாரு ஸ்ரீமன் சார்லாம் பார்த்தா ஸ்பாட்டுக்கு வந்துட்டாருன்னா கேரனுக்கே போக மாட்டார் ஸ்பாட்டில் ஏதாவது இருப்பார் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா டிஸ்கஸ் பண்ணுவோம் நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார் அப்புறம் கிங்ஸ்லி அப்புறம் இவர் இளவரசு சார் அதுக்கப்புறம் பிரகையா எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அதுக்கப்புறம் நம்ம கேமராமேன் கேமராமேன் என்னன்னா எனக்கு யார் யாரோ பார்த்தோம் பட் கே வந்து கதையை கேட்டார் கதை கேட்கும்போது அவர் அவர் கேட்கும்போது அந்த அவர் அவர் அந்த கேட்குற விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதுக்கப்புறம் அவரோட ஒர்க்லாம் பார்த்தோம் ஒர்க்லாம் பார்க்கும்போது ரொம்ப இதாக இருந்தது ஸ்பாட்டில் அவர் வந்து நான் என்ன கேட்குறேனோ அதை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அழகாக எடுக்க முடியுமோ அவ்வளோ அழகாக எடுத்து கொடுத்தாரு அவர் ஸோ கேமராமேனுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ அதுக்கப்புறம் நம்ம இவர் தங்கதோற அண்ணன் தங்கதோரா அண்ணன் வந்து ஸ்பாட்டில் செமஞ்சாலும் இங்கே எவ்வளோ அடித்தாரோ அதை விட பல மடங்கு அடிப்பார் அடிச்சு அதில் நம்ம ஏதாவது சின்ன சின்னதாக பொறுக்கி பொறுக்கி போடுற மாதிரி இருக்கும் ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக இருந்தார் அதுக்கப்புறம் இவங்க கீர்த்தனா மேடம் கீர்த்தனா மேம் வந்து ஃபஸ்ட்டு ஜெய்க்கு அம்மா அப்படின்னு ஜெய் சாருக்கு அம்மான்னு சொன்னோடனே ஐயோ நான் பண்ண மாட்டேன் நான் என்னோட இமேஜ் போயிடும் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் சத்யரா சாருக்கு ஒய்ஃப்னு ஒன்று உடனே ஓகேன்ட்டாங்க அது ஏன்னா எனக்கு இன்னமும் தெரியல தெரியல இப்படி பல விஷயங்கள் நான் நிறைய விஷயம் நடந்துச்சு அப்புறம் டெக்னீஷியனாக பார்த்தா நம்ம ஆர்ட் டைரக்டர் ஆர்ட் டைரெக்டர்லாம் வந்து என்ன சொல்கிறது நிறைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதாரணமாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு ஸோ ஆர்ட் டைரக்டர் ரொம்ப நன்றி அப்புறம் எடிட்டர் வந்து அனந்த அனந்தரிங்க குமார் அவரும் நல்ல ஹோப்ஃபுல்லாக நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தாரு அதுக்கப்புறம் சில ராஜேஷ் இளன் சார் அப்புறம் அஸ்ரப் சார் அப்புறம் உதயகுமார் மேனேஜர் இவங்களாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அப்புறம் பொள்ளாச்சியில் நிறைய பேர் வந்து இந்த வீட்டு ஹவுஸ் ஊனர் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு அவரும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க ஸோ அந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு எங்களால் முடிஞ்சவரோ நாங்கள் வந்து நல்லபடியாக எடுத்து எடுத்து எடுத்துருக்கோம் இதுக்கு மேலே பார்த்துட்டு நீங்கள் தான் பதில் சொல்லணும் இது ஒரு குடும்ப பாங்காமல் ஒரு ஃபேமிலி ட்ராமா கலந்து ஒரு காமெடியான படம் நல்லா ரெண்டு மணி நேரம் உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம் ஸோ அப்படி ஒரு படம் இந்த படம் வெற்றி பெற பத்திரிகை நண்பர்கள் மற்றும் பெரியவர்கள் எல்லாம் வாழ்த்தி வணங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ பதட்டத்தில் சார் ஐயோ சார் சாரி சார் சாரி சார் பதட்டமா இருக்கு சாரி என்னன்னா இப்ப எல்லாம் முடிவாயிருச்சு மியூசிக் யாரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசும் போது டக்குன்னு யுவராஜ் சார் இருந்துகிட்டு இமான் சார் ஏன்னா அதே தான் நானும் முடிவு பண்ணிருக்கேன் என்னன்னா நான் சில விஷயங்கள் யோசிப்பில் ஃபர்ஸ்ட் போட நமக்கு இமான் சார் கிடைப்பாரா கிடைக்க மாட்டார டக்குனு யுவராஜ் சார் உடனே இமான் சார்ட்டார் காம்போ நல்லா ஒத்து வருது இமான் சாருக்கு போவோம்னு சொல்லிட்டு இமான் சார் போய் கதை சொன்னோம் கதை சொன்னோடனே அப்படியா சரி நான் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னாரு நாளைக்கு சொல்றாரா எனக்கு வேற பயம் ஒரு மாதிரி பீதி இருந்துச்சு இப்போ இவர் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாவுற மாதிரி ஃபீல் ஆகுமேன்னு சொல்லிட்டு பதட்டத்திலே இவங்க சாரோட ஆபீஸ் வந்து செகண்ட் ஃப்ளோரு அப்படி கீழே இறங்கி வர எனக்கு போன் அடிக்கிறாங்க இமான் சார் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு நாளைக்கு சொல்றேன்னு ஒரு உடனே ஒத்துக்கிட்டாரு சார் ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறம் அந்த படத்தோட சின்ன சின்ன சுச்சுவேஷன் தான் சொல்லுவேன் சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சார் இந்த மாதிரி வேணும் அந்த பாட்டு அம்மா பாட்டு இப்படி வேணும் அந்த மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் சொல்லுவேன் வாங்க ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லுவாரு அதுல எந்த ஒரு கரைஷனுமே இல்லாம அழகா பண்ணி வச்சிருவாரு சார் ரொம்ப நன்றி சார் இந்த நாலு பாடல்களும் நீங்க இது கே கேட்டவனே பிடிக்கும் இன்னும் உங்களுக்கு கேட்க கேட்க இந்த பாட்டுலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப நன்றி சார் இமான் சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ மேடம் ராக்கெட் லான்ச்சிலருந்து ஆடியோ லான்ச் வரைக்கும் மக்கள்கிட்ட வெற்றிகரமாக கொண்டு சேர்க்கிற அன்பான பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் தேங்க்யூ பேபி அண்ட் பேபி ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு ஃபேமிலி மூவி சூப்பராக வந்திருக்கு படம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கிறதுல கண்ணுக்கு மைய இந்த படத்துக்கு அண்ணன் ஜெய்யழகு புதுசாக வாங்கின ஸ்மார்ட் போர்டு மாதிரி எப்பயுமே ஸ்மார்ட்டாகவே இருப்பார் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஜாலியாக இருந்தால் அவர் கூட நடித்ததில் எங்கேயும் இப்போதும் படத்தில் நடித்தா அவர் கூட அதுக்கப்புறம் இந்த படத்தில் அவர் கூட சேர்ந்து நடிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி அடுத்து நம்ம யோகி பாபு அண்ணன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல மகேஷ் பாபுன்னா தமிழில் யோகி பாபு அவர் வந்து அவர் மாசா ஆக்ஷனாக மாசா பண்ணுவார் இவர் ரியாக்ஷனை தமாஷாக பண்ணுவார் அந்த மாதிரி பர்ஃபார்மரு அதுவும் இல்லாமல் அண்ணன் மகா நடிகன் சத்யராஜ் சார் அவரோட பேவரட் நான் ரொம்ப அவரோட ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்து அப்படியே உழைப்பாருங்க நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி போய் எப்படி அவர் பண்ணார் ஒரே மூணு கேரக்டர் பண்ணுவார் வித்தியாசமாக அந்த மாதிரி வெறியத்தனமா பண்ணுவார் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி எல்லா சரக்கும் கிடைக்குமோ அது மாதிரி அவர்கிட்ட எல்லா இல்லை இல்லை எல்லா பொருளும் அப்படி சொல்ல எப்படி சொல்கிறேன்னா எல்லா கேரக்டரும் ஒரு ஹீரோன்னா ஹீரோ வில்லன்னா வில்லன் ஒரு அப்பா கேரக்டர் ஒரு அண்ணன் கேரக்டர் ஒரு மாமனார் கேரக்டர் ஒரு அப்பாக்கு குழந்தையாக நடிப்பார் சில சமயத்தில் குழந்தையாவே நடிப்பாரு அந்த மாதிரி ஒரு பெரிய ஆக்டர் அவர் அவர் அவரு கூட நடிச்சதுல ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியானது அப்புறம் இமான் சார் மியூசிக்கு சூப்பராக இருக்கும் இப்போ சில பேர்லாம் பாட்டு கேட்டால் கேட்டுக்கிட்டே இருப்போம் ஆனால் சாரோட பாட்டு போட்டால் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம் அந்த அளவுக்கு வேற அளவு கலக்குவார் இப்போ மழை வந்தால் தான் அந்த மண் வாசனை வரும் சாரோட மியூசிக் வந்தாலும் அதில் மண் வாசனை கிடைக்கும் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு மண் வாசனையோட மியூசிக்கை கலக்கியிருக்காரு இந்த படத்தில் டைரக்டர் பிரதாப் சார் அடடா உண்மையிலேயே எல்லாருமே ஒரு குழந்தை மாதிரியே வேலை வாங்கினாரு அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியே ஆக்சுவலி பிரதாப் சார் வந்து இந்த டைட்டில் பேபி அண்ட் பேபின்னு எதுவும் வச்சு தெரில கதைக்காக வச்சேரில் கதாநாயகிக்காக ஒரு சேர தெரில ஏன்னா கதாநாயகியே கொஞ்சம் குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க பிரகியா ஸோ அது இல்லாமல் தாய் சந்திக்கா நிறைய ஆர்டிஸ்ட் மேடம் கீர்த்தனா மேடம் வந்து எக்கச்சக்கமாக நடிகர்கள் எனக்கு எல்லாமே ஃபேவரட்டான சிங்கம் சிங்கம்புலி அண்ணன் இளவரசர்ண்ணே அப்புறம் நம்ம ராஜா மொத்த ராஜேந்திரன் சார் நான் பாருங்க ஸ்ரீரம் ஸ்ரீமன் சார் ராமர் நிறைய ஆக்ட்ருக்காங்க ஃபேவரட் ஆக்டர்ஸ் இதுல மொட்டராஜன் சார் கூட தான் எனக்கு எப்படி புதுசாக வாங்கின செல்லுக்கு காம்பினேஷன் பண்றோமோ அது மாதிரி அவரோட காம்பினேஷன் எனக்கும் ரொம்ப செட் ஆயிருக்கு டிடி ரிட்டன்ஸ் பாரிஸ் ஜெயராஜ்லாம் அவரோட காம்பினேஷன் நல்லாவே போயிருக்கும் ஸோ இந்த படத்துலையும் அப்படியே கார்டியன் எல்லாம் தொடர்ந்து இந்த படத்துலேயும் எனக்கும் மோட்டராஜன் காம்பினேஷன் ரொம்ப ஜாலியாக வந்திருக்கு ஒரு ஜாலியாக அப்புறம் எல்லாத்தையும் பேசுறேன் வேற சொல்லு எல்லாமே படத்தில் வந்து கேமராமேன் சார் சரி டான்ஸ் மாஸ்டர் சார் எல்லாருமே ஒவ்வொருத்தருமே அவங்களோட உழைப்பு வந்து ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க எடிட்டர் வந்து எல்லோருமே ப்ரொடியூசர் சார் வந்து நான் சீரியஸா பேசுகிறேன்னு பார்த்தா அவரே வந்து அடியாச்சு காமெடி கலக்கிட்டுருக்காரு அடுத்தது அவர் ஒரு காமெடி பண்ண டேரெக்ஷன் பண்ணுவாங்க அந்த மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு யுவராஜ் சார் ஃபேப்ரிக் ஹோஸ் மேம் சாயித் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க ஸோ ஒரு ஜாலியான ஒரு குடும்பத்தோடு வந்து பார்க்குற படம் ஒரு பேபியோடு வந்து ஹாப்பியாக பார்க்குற படம் ஸோ உங்கள் பேபியெல்லாம் கூப்பிட்டு வந்துடுங்க குழந்தைய சொல்கிறேன் நான் சோ அத வந்து ஜாலியா சந்தோஷமா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஹலோ ஆல் ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு இதே மாதிரி தியேட்டர்ஸ்ல வந்துட்டு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு இவ்வளோ ஒரு சூப்பரான குரூவோட ஒர்க் பண்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது எனக்கு ஆக்சுவலா ஐ ஃபீல் ஸோ கிரேட்ஃபுல் அபவுட் எட் அண்ட் தேங்க் யூ சோ மச் பிரதாப் சார் ஜெய் சார் அண்ட் யோகி பாபு சார் இவ்வளோ நாள் இந்த சப்போர்ட்காக அண்ட் ஆல்சோ ஃபார் கிவிங் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ டூ சப்போர்ட் இது வந்து ஆக்சுவலி பேபி அண்ட் பேபி பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி அண்ட் ஆல்சோ எமோஷனல் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு ஃபிலிம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் எஸ்பெஷலி ஃபேமிலி ஆடியன்ஸஸ் ஸோ நீங்கள் எல்லாமே உங்கள் ஃபேமிலியோட வந்து தியேட்டர்ஸில் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் பாய் அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லா துதிகன மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே இசை வள்ளல் டைட்டிலாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது சாரோடைய பேரன்பாளர் நடந்த விஷயம் தான் அது சார் அதனால் ரொம்ப பெருசாக சீரியஸாக எடுத்துக்குவான் அது அண்டு பேபி அண்ட் பேபி இந்த படம் ஃபஸ்ட்டு கதை சொன்ன டைம்லேருந்து அது ஃபுல்லாக ப்ராசஸ் ஆகி அது ஷூட்டிங்லாம் முடிஞ்சு என்னுடைய டேபிளுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் வர வரைக்கும் அதோடய ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவிட்டி இருந்ததோ அது படம் முழுக்க அது பார்க்க முடிந்தது நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அது த்ரூ அவுட்டாக உட்காந்து பார்த்து எல்லாம் ஃபேமிலியோடு உட்காந்து பார்த்து சிரித்து சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிற ஒரு அருமையான திரைப்படம் இது அண்டு இவ்வளோ ஆர்டிஸ்ட் இவ்வளோ முக்கியமான ஆர்டிஸ்ட் எல்லாருமே பயங்கர பிஸியாக இருக்கிற ஆர்ட்டிஸ்ட்டு எங்களுடைய கால்ஷீட் வாங்குறதே அவ்வளோ சிரமம் இப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து ஒரு படத்தில் அதுவும் ஒரு ஃபஸ்ட்டு டெபுடென்ட் டைரக்டருக்கு அமைவதுன்றது ஒரு பெரிய விஷயம் அதுக்கு மிஸ்டர் பிரதாப் அவர்களுக்கே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஐ திங்க் ஆர் லக்கி சார் இவ்வளோ ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் ஒட்டு மொத்தமாக கிடச்சதுக்கு ரொம்ப ப்ராட்டா அதை ஆரம்பித்த டைம்ல இருந்து முடிக்கிற வரைக்கும் யாரோடைய டைமையும் அது வேஸ்ட் பண்ணாம கரெக்டாக அவங்கவுங்களுடைய அவங்களுடைய விஷயத்த கரெக்டாக ஹானர் பண்ணி எல்லாருக்குமே வீட்டுக்கு அமிச்சிருக்காங்க ஸோ அதுவே அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் சார் அண்டு யோகி பாபு சார் அண்டு ஜெய் சார் இவங்களுடைய காம்பினேஷன்ல இந்த படம் யோகி பாபு சார் வந்து இதுல ஒரு வெறும் ஒரு காமிக்கல் ரிலீஃப் அப்படின்னு கிடையாது ஒரு ஒரு பேரலா ஒரு லீடுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் வேற வேற எமோஷன்ஸ்ல ஒரு கரெக்டாக அவர் டெலிவர் பண்ணியிருக்காரு ஸோ அவர் ஒரு ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் பார்க்கறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது அண்ட் ஜெய் பிரதர் பற்றி சொல்லி ஆகணும் அப்படியே அந்த ஸ்மார்ட்டு அந்த ஹேண்ட்ஸம் அப்படியே எல்லாரும் கூட குறையாம அது அப்படியே இருக்காரு ஸோ அவருக்கு எவர்கிரீன் ஜெய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த திரைப்படமும் அவருக்கு ஒரு இன்னொரு முக்கியமான திரைப்படமாக இந்த படம் மாறட்டும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் மொத்த டெக்னீஷியனுக்கும் டிஓபி எடிட்டர் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் முக்கியமாக அந்த படத்துடைய தயாரிப்பாளர் யுவராஜ் அவர்கள் புதுசாக ஒருத்தர் வந்து படம் எடுக்க வந்தவங்ககிட்ட கரெக்டாக அந்த டைமுக்கு ஒரு படம் ஆரம்பித்து அது முடித்து ஒரு ரிலீஸுக்கு கொண்டு வரதுன்றது சாதாரண விஷயம் இல்லை ஸோ அந்த ஒரு ஆசிட் டெஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு படத்தில் ரொம்ப அழகாக பாஸ் பண்ணி வந்திருக்காரு சார் ஒரு படம் எடுத்துட்டீங்களா சார் இனிமே இதுவே போதும் சார் பெரிய பெரிய அனுபவம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் சார் ஸோ யார் யாரு என்னென்ன யாரு யாரு நல்லவ மாதிரி இருக்கிற நல்லவன் யார் உண்மையிலேயே கெட்டவன் இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க சார் ஒரு படத்தின் மூலியமா ஸோ இது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் வாழ்க்கை அனுபவங்களை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல நீங்கள் இன்னும் அது கவனத்தோட செய்யக்கூடிய நிறைய பாடங்கள் இந்த படம் உங்களுக்கு வந்து போதுமான அளவு கொடுத்துருக்கோம்னு நான் நம்புறேன் ஸோ அதுக்கு இந்த அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை அவருடைய நல்ல மனசுக்கும் இந்த டோட்டல் டீமுடைய உடைய நல்ல மனசுக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ப்ரெஸ் அண்ட் மீடியாவோடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே இருந்திருக்கு இந்த திரைப்படத்துக்கும் இருக்க நான் எல்லாம் எல்லாமில் இறைவனை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அண்ணா சார் எல்லாத்தோட ஆசுரத்தோட என்னோட ஃபஸ்ட் மேடை சினிமா மேடை நான் ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறேன் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எனக்கு வேணும் அண்ட் பேபி அண்ட் பேபி அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் படம் தேட்டர் அதுவும் வந்து சத்யராஜ் சார் யோகிபாபு சார் ஜெய் பிரதர் கூட எல்லாம் ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு உண்மையாகவே அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க அவங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்ல நிறையா விஷயம் கற்றுக்கிட்டேன் அண்ட் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பிரதாப் அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ நம்பி எனக்கு அந்த ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் அந்த ஒரு விஷயத்துக்காக எனக்கு கூப்பிட்டு இது பண்ணியிருந்தீங்க அண்ட் யுவராஜ் சார் ரொம்ப ரொம்ப நன்றி அதுவும் அது ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸாக வந்து இந்த இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட அங்கே இன்ட்ரடியூஸ் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மனசார அண்ட் ஹிமான் சார் கூட வந்து ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஏன்னா சின்ன வயசுலேருந்து உங்கள் பாட்டு கேட்டே இருப்பேன் சார் அண்ட் நிறைய டான்ஸ் காம்படிஷனுக்குலாம் அவங்க பாடலில் போட்டு டான்ஸ் ஆடி இருக்கேன் அப்போ உங்க கூட ஒர்க் பண்ணுறேன் ஸ்டேஜ் ஷேர் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் அண்ட் எப்பவுமே வந்து உங்களோட சப்போர்ட் தேவை அண்ட் பேபி அண்ட் பேபி பிப்ரவரி ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆகுது எல்லாருமே மறக்காம வந்து தேட்டர்ஸ்ல பாருங்க அண்ட் தேங்க்யூ சோ மச் கூப்பிடுவாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிற இதில் பார்க்கும் ஒரு உண்மையில ஒரு குழந்தையோடைய விஷயங்களை வந்து எடுத்து காட்டியிருக்காங்க ஸோ நல்ல படம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் பிரதாப் சாருக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன் என்னை அழகாக காமிச்ச கேமராமேனுக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன் இந்த டீம் எல்லாமே நல்ல கோஆப்ரேட் பண்ணாங்க சப்போர்ட் பண்ணாங்க ஸோ வெரி ஹாப்பி இந்த படம் நல்லபடியாக வெற்றி அடையிறதுக்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன் நன்றி வணக்கம்